அறுபத்தி மூணு ட்ரோன் கேமராலாம் சுத்திட்டு இருந்துச்சாமா. ஜனநாயகன் படத்துக்காக ஷூட்டிங்காக வந்து சில சீன்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக அந்த இடத்த நீங்க வந்து பிக்ஸ் பண்ணி அவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்க. மக்களுடைய கூட்ட நெரிசல் வந்து லைவா வேணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, சரியா சொல்றாங்க, அதெல்லாம் நிஜமா அப்படின்னு யாராவது ஒருத்தராவது கேட்டிருந்தா மானஸ்திங்க. நிஜமா சொல்றேன், ஒருத்தராவது அது கேள்வி கேட்டிருந்தா மானஸ்திங்க. கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா இருபது லட்சம் அக்கௌண்ட்ல போட்டுட்டாச்சுப்பா, சரியா? இப்போ வர வச்சு பேசுறது எதுக்கு தெரியுமா? தான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து, அப்படிலாம் நம்பிராதீங்க மக்களே. வர சொல்லி பேசுறது சிபிஐ கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு, ஓகேங்களா? சாட்சியங்களை சிபிஐ விசாரணையில எடுத்து பண்ணிட்டு இருக்கும் போது சாட்சியங்களை வர சொல்லி இப்படி வந்து பொன்னாடையெல்லாம் போத்தி அஞ்சு லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நாங்க பண்ணித்தரோம், இருபது லட்சம் கொடுத்தாச்சு, ரைட்டு, இப்போ இவ்வளவு செலவு பண்ணி எல்லாம் வந்திருக்கோம், கூட்டிட்டு வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலை வச்சு சூப்பரெல்லாம் பண்ணிருக்கோம், உங்களோட கல்யாணம், குழந்தைங்களோட படிப்பு, இனிமேல் எல்லாமே நாங்க பாத்துக்கிறோம், அஞ்சு லட்சம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு தரோம், சரியா? இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? சிபிஐ கிட்ட வந்து விசாரிக்கும் போது பார்த்து பத்திரமா நாலு வார்த்தை நல்ல விதமா மானே தேனே பொன்மானே அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நல்ல விதமா விஜயை பத்தி சொல்லுங்க அப்படின்றதுக்காகன்றது அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை தாண்டி மக்களுக்கு தெரியுது, ஓகேங்களா? மக்களுக்கு தெரியுது. இந்த என்ன பண்ணாலும் முட்டு கொடுக்குறாங்களா அவங்கள பத்தி எல்லாம் நம்ம நினைக்கவே இல்லை, நம்ம பேசவும் இல்லை, சரிங்களா? மக்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெள்ள தெளிவா தெரியுது. கரூர்ல சம்பவம் நடந்த இடத்துல காலனிகளுக்கு கூட பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகள், சரிங்களா? காலனிகளுக்கு கூட சாட்சியங்களை கலைக்க கூடாதுன்றதுக்காக காலனிக்கு கூட பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆனா சாட்சியங்களை கூட்டிட்டு போய் பொன்னாடையெல்லாம் போத்தி வைப் பண்ணி இப்படி எல்லாம் பண்றது நியாயம் தானா, நீதி தானா சொல்லுங்க? சரி, திமுக தரப்பினர் மீது எத்தனை அவதூறுகள் பரப்புனாங்க? யாராவது திமுக தரப்பினர்ல இருந்து யாராவது அவதூறு பரப்புனீங்களே அதுக்கெல்லாம் சாட்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க யாராவது வந்து போல்டா நின்னு அவதூறு சொன்னீங்கல்ல, ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு சொன்னேன்லமா, மாவட்ட கழக செயலாளர் மனைவி ஸ்ப்ரே அடிச்சதுக்கான ஆதாரம் இருக்கா அவங்ககிட்ட அப்படின்னு யாராவது நாங்க கேட்டோமா? கேட்கல. ஏன் தெரியுமா? இதுக்கு புத்தி இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். கழுத்து நெரிச்சு கழுத்துல கால் வச்சு மிதிச்சாங்களாம், நெரிச்சாங்களாம், சட்டையெல்லாம் கிழிச்சாங்களாம், கத்தியெல்லாம் போட்டு கிழிச்சாங்களாம் அப்படின்னு அந்த அம்மா அப்படியே அந்த அம்மையார் வந்து அவ்வளவு அழகா தெள்ள தெளிவா பள்ளு தமிழ்ல பேசுனாங்க, சரியா? ஆனா அதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டா கிடையாது. இப்படி அவதூறு பரப்புனதுக்காகவே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா நாங்க யாரும் எடுக்கல. ஏன் தெரியுமா? அதுதான் மெச்சூரிட்டி.
திமுக ஆரம்பிச்சு எழுபத்தி ஆறாவது வருஷத்தை அடி எடுத்து வச்சு போயிட்டு இருக்கு. நல்ல பாதையில வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கோம். இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுன்ற அவசியம் கூட திமுகவுக்கு இல்லைன்றனாலதான் இதை வந்து கண்டுக்கவே இல்லை, போயிட்டே இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க பாதையில போயிட்டே இருக்காங்க. இவங்கதான் வந்து கதறு கதறு பதறு பதறுன்னு இவங்கதான் இருந்துட்டே இருக்காங்க. இப்ப கூட விஜய் வந்து மனசுருகி அழுதாரா? கிடையாது. குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வர வேண்டாம்னு சொன்னமேம்மா, கூட்டிட்டு வந்தீங்களே, ஏமா கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பவும் மக்கள் பக்கம் தான் திருப்பி விடுறாரே தவிர ஏழு மணி நேரம் நான் வந்தது லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னிப்பு கேட்டாரா? இல்ல, அவரும் கேட்கல, இவங்களும் ஏன் லேட்டா வந்தீங்கன்னு கேட்கல. இப்படிதான் போயிட்டு இருக்கு மக்களே. தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்குன்னு, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இப்ப இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தாங்கன்னா குறைஞ்சது இருபதாயிரம் பேர் மொபைல்ல வீடியோ எடுத்திருப்பாங்களா? அந்த வீடியோ எல்லாம் ஒன்னொன்னா வெளியே வந்துட்டு தான் இருக்கு. ஆனா ஒரு வீடியோல கூடவா ஸ்ப்ரே அடிச்சதும் கழுத்தை வச்சு மிதிச்சதும் கத்தில வச்சு கிழிச்சதும் வந்து வராது. சரி, அறுபத்தி மூணு ட்ரோன் கேமரா இருந்துச்சுல, அதுலயும் கூடவா வராது? யாராவது ஒரு வீடியோ வச்சு வெளியிட வேண்டியதானே? திமுக தரப்பினர் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாவது ஒண்ணு கூடவா கிடைக்கல சொல்லுங்க? ஆனா எந்த அளவுக்கு அவதூறு பரப்பிட்டு எப்படி இவங்களா இதே திமுக தரப்பினர் மேல சொன்ன இதே வார்த்தைகளை தவெக தரப்பினர் மேல நாங்க சொல்லி இருந்தா இந்நேரம் எப்படி இருந்திருப்பாங்க? நீங்க சொல்லுங்க, எப்படி என்ன மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கும்? இந்த என்ன வீடியோ பட்டாலும் இந்த கமாண்ட் போடுறாங்க பாருங்க இந்த பசங்களை, அவங்களோட மெச்சூரிட்டி அவ்வளவுதான், சரியா? ஆனா இதே தவிர நாங்க வந்து தவெக தரப்பினர் மேல நாங்க இப்படி வந்து ஒரு பழி சொல்லியிருந்தோம்னா அவங்க எப்படி இருந்துக்கும், அவங்களோட ரியாக்ஷன் எவ்வளவு பொறுமையா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஷயத்த வந்து கையாண்டுட்டு இருக்காங்கன்றத மக்களுக்கு தெரிஞ்சா போதும். முட்டு கொடுக்கறவங்களை பத்தி நாங்க பேச்சே எடுக்கல. விஜய் என்ன பண்ணாலும் முட்டு கொடுப்பாங்க, அவங்கள பத்தி எல்லாம் நாங்க பேசவே இல்லை. ஆனா திராவிட இப்போ ஒருத்தர் சொல்றாரு, கரூர் வந்து செந்தில் பாலாஜியோட கோட்டை, அந்த கோட்டையை நாங்க உடைக்கிறோம். இந்த சர்க்கார் படத்துல இவர் சொல்லுவார்ல, இந்த பிராண்டிங் உடைக்கிறதுல தான்டா நான் வந்து எக்ஸ்பர்ட் அப்படி சொல்லி சொல்லுவார்ல, அதெல்லாம் சினிமா பஸ் சினிமா. இருபத்தஞ்சு வருஷம் அரசியல் வாழ்க்கை செந்தில் பாலாஜி அண்ணாக்கு. எத்தனை வருஷம்? இருபத்தஞ்சு வருஷம் அரசியல் வாழ்க்கை, பொது வாழ்க்கை, சரியா? இதுல ஒரு தேர்தல்ல கூட அவருக்கு தோல்வின்றது இல்ல. ஃபர்ஸ்ட் அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு தேர்தல்ல கூட அவருக்கு தோல்வி கிடையாது கரூர்ல. ஏன் சொல்லுங்க, ஏன்? மக்கள் மேல அவர் வச்சிருக்கிற பாசம், மக்கள் அவர் மேல வச்சிருக்கிற பாசம். இது வந்து கரூர் செந்தில் பாலாஜியோட கோட்டைன்னு நீங்க தான் வந்து பயந்துட்டு கரூருக்கு வராம இருக்கீங்களே தவிர, நாங்கெல்லாம் வந்து நீங்க கேட்டிருந்தா உங்களுக்கு ஒரு மண்டபம் வேணுமா, சரி நாங்களே இவரே ஏற்பாடு பண்ணி கொடுத்திருப்பார். செந்தில் பாலாஜி அண்ணாவோட மனசை புரிஞ்சுக்காதவங்க தான் பார்த்து பயந்து தள்ளி இருக்காங்க. மனசை புரிஞ்சிருக்கவங்க பக்கத்துலதான் டிராவல் பண்ணுவாங்க.
சரியா? பயம். ஏன் பயம் சொல்லுங்க? ஏன் பயம்? தப்பு மனசுல இல்லைன்னா அண்ணே இந்த மாதிரி கட்சி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வியாபாரிங்களா பக்கத்து பக்கத்துல எல்லாரும் இருப்பாங்க. ஒரு ஒரு பூக்கடைகள் இருக்குன்னா தொடர்ந்து பூக்கடைகளா இருக்கும். சரியா? பிசினஸ்ன்னு வரும்போது அவங்களா எதிரிகள். ஆனா பொதுவா ஒரு விஷயம் வரும்போது ஒரு கடைக்கு ஒரு ஒரு வியாபாரிக்கு ஏதாவது பிரச்சனைனா எல்லாரும் எப்படி வராங்க? இதே வந்து வியாபாரம் பண்ற நேரத்துல அந்த கடைக்கு நம்ம கடைக்கு வந்த ஆள் அந்த கடைக்கு போயிட்டாங்கன்னா எப்படி இருப்பாங்க? இதுதான் பிசினஸ் வேற. இது வந்து அரசியல். அண்ணா ஒரு மண்டபம் ரெடி பண்ணி கொடுங்கண்ணா அப்படி சொல்லியிருந்தா இவரே பண்ணி கொடுத்துருப்பாரு. ஏன் கேட்கல? ஏப்பா கேட்கல? ஏப்பா கேட்கல? யாரோ ஒருத்தருக்கு கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க, அவர் ஏப்பா ஏற்பாடு பண்ணி தரல? கரூர்ல பர்மிஷனே தரல. எப்படிப்பா பர்மிஷன் தருவாங்க? நீங்க வந்து கிரீன் கார்டு எல்லாம் கேட்டா எப்படிப்பா பர்மிஷன் தருவாங்க? ஏன்னா அந்த அந்த பர்மிஷன் கேட்ட லெட்டர் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா கேட்டா தான் அவங்கள தற்கொலையில இருந்து பாஸ் ஆயிருப்பாங்களே. கேட்கறதுக்கு ஆளு கிடையாது. அதனாலதான் அவங்கள தற்கொலைகள். அவங்களெல்லாம் வச்சுதான் பகடைக்காய் ஆடுறாரு மிஸ்டர் விஜய். இது தமிழ்நாடு மக்களுக்கு புரிஞ்சா போதும், புரிஞ்சிட்டு தான் இருக்கு. ஒரு ஒரு விஷயமும் கேம் ஆடிட்டு இருக்காங்க. மக்களோட உயிரை வச்சு கேம் ஆடி ஆரம்பிச்சிருக்காங்க தவெக தரப்பினர்ன்றது. நம்மளுக்கு இன்னும் தேர்தல் வரைக்கும் இன்னும் என்னென்னலாம் வித்தைகள் காட்டுறாங்கன்றது நம்ம பார்க்கலாம் மக்களே. Thank you.